டிரெக்டர் மகேஷ் நாராயணனோட டிரெக்ஷன்ல மல்டி ஸ்டாரோட படமா இருபது வருஷத்துக்கு பின்னாடி மம்முட்டி அண்ட் மோகன்லால திரையில ஒன்னா கொண்டுட்டு வர போறாங்க. இந்த பெரும் ஆளுமைகளோட நட்சத்திர நடிகர்களான ஃபகத் ஃபாசில், குஞ்சாக்கோ போபன், நயன்தாரா அப்படின்னு பல பேரும் இந்த ஒரு படத்துல நடிக்க போறாங்க. இது மலையாள சினிமாவில ரொம்பவே எதிர்பார்க்கப்படுற திரைப்படங்கள்ல ஒன்னா மாறி இருக்கு. ப்ரொடியூசர் ஆண்டோ ஜோசப் தயாரிக்கிற இந்த படத்தை சி ஆர் சலீம், சுபாஷ் ராஜ் மேனுவல் ஆகியோர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. படத்துடைய கதை, திரைக்கதையை மகேஷ் நாராயணன் எழுதியிருக்காரு. Rajesh Krishna and C V Sarathi நிர்வாக தயாரிப்பாளர்கள். நடிகர்கள் ரஞ்சி பணிக்கர், ராஜீவ் மேனன், டேனிஷ் ஹுசைன், ஹூசைன் சித்திக், சனல் அமன், ரேவதி தர்ஷனா, ராஜேந்திரன், ஷெரின் ஹிஹாப் மற்றும் மெட்ராஸ் கஃபே மற்றும் பதான் படங்கள்ல பணியாற்றின நடிகர் இயக்குனர் பிரகாஷ் பெலவாடி போன்ற குறிப்பிடத்தக்க நடிகர்களும் இந்த ஒரு படத்துல இடம்பெற்றிருக்காங்க அப்படின்றது தான் இப்போ வெளிவந்திருக்க செய்தியா இருக்கு. இப்போ இவங்க சேர்ந்து ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்றது இப்போ ரொம்பவே என்ஜாய்மெண்ட் பண்ற மூவியா தான் இருக்கும் அப்படின்னு இப்போ எல்லா இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு காம்போவை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.